Hi my dear beautiful peoples in the world, good morning. அன்பானவர்களே, பிரியமானவர்களே, வணக்கம். இது ஒரு அருமையான வீடியோ. ஆமாம், அதாவது ஒரு உண்மையானவன், நல்ல பாசக்காரன், வீட்டை விட்டுட்டு ஓடி போகிறான் வச்சுக்கேன், கண்டிப்பாக ஒரு திருப்பியும் வீட்டுக்கு வந்துடுவான். இப்போ என்ன எடுத்துக்க, நான்லாம் ஒரு இரநூறு முந்நூறு தடவை என் அப்பா அம்மாட்ட கோச்சிக்கிட்டு சின்ன வயதுலேருந்தே ஓடுறது தான் என் வேலையை. காலில் சக்கரை எனக்கு. ஆமாம், மாதத்துல பத்து நாள் வீடு தங்க மாட்டேன், இருபது நாள் எங்கேயா பிச்சை எடுத்துன்னு இருப்பேன். எங்கேயா நான் அந்த அந்த பக்கம் கல்கட்டா கல்கட்டா, அப்புறம் அந்த கல்கட்டா அந்த சுந்தர்பன் காடு கீடு எங்கேயா போய்டுவேன். பிச்சைக்காரனுக்கு ஏரியா, பிச்சைக்காரனுக்கு உலகமே அவன் சொந்தம். உன்ன மாதிரி ஒரு வீடு வச்சுருக்கவனுக்கு தான் வீடு மயிறு கேட்டு புடுக்கு புண்ணாக்கலாம். நமக்கு அப்படிலாம் கிடையாது. நம்மெல்லாம் உலகம் சுற்றுறோம். வாலிபன் அவர் கூட இப்போ உலகம் சுற்றி வாலிபன் படத்துக்கு நிறைய பணம் செலவு பண்ணியிருப்பார். நம்மெல்லாம் பணம் செலவு பண்ணிட்டு கிடையாது. ஒரு சட்டை, அப்புறம் ஒரு லுங்கி, ஒரு ஜட்டி, ஒரு ஜோல்னா பை, இது போதும். ஒரு டவல், அது கூட கீழே எங்கேயா கிடக்கும் எடுத்து வச்சுப்பேன். சரி, நான் விஷயத்துக்கு வரேன். எவன் ஒருவன் வீட்டை விட்டு வெளியே போனாலும் மீண்டும் வீட்டுக்குத்தான் வந்து ஆகணும். இது விதி. அது உண்மையானவனுக்கு, பாசக்காரனுக்கு, புறம்போக்குக்கெல்லாம் கிடையாது. ஆனால் ஆடு மாடுக்குதப்ப, அது கூட காலையில் அவுத்து விட்டானா எங்கேயா போய் மேய்ஞ்சிட்டு ஈஞ்சிட்டு தனக்கு சாயங்காலம் ஆனால் வீட்டுக்கு வந்துடும். ஆமாம், நல்லா தெரியும் அதுக்கு இவன் பாலை கறப்பான். ஆமாம், நல்லா நல்லா நல்ல பலமாக நல்லா வெயிட் ஏறிட்டா கொண்டு போய் கசாப்பு கடையில் விற்றுருவான். நாட்டுக்கும் மாட்டுக்கும் தெரியும். அட நாயெல்லாம் விற்கிறான்ப்பா நாகாலாண்டில். நாய், பாம்பு, தேள், பூரான் கீரான் எல்லாம் நாட்டில் ஒவ்வொரு நாட்டிலையும் விற்கப்படுகிறது. ஆமையை விற்கிறான். ஒரு காலத்தில் ஆமை வந்து கப்பல்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்தது. இது இதெல்லாம் நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு உண்மையான பாசக்காரன் வீட்டை விட்டுட்டு போயிட்டான்னு சொன்னால் அவன் திருப்பி வீட்டுக்கு வந்துடுவான். கோயில் மாடு எங்கே சுற்றினாலும் கோயில் மூலஸ்தானத்துக்கு வரும். அப்படி தான் நீங்கள் இருக்க வேண்டும். ஒரு பெத்தவன் நல்ல பாசத்தை காட்டி பொண்டாட்டிக்கு நல்ல அறிவை கொடுத்து, குழந்தைங்களுக்கு நல்ல அறிவை படிப்பை கொடுத்து, பாசமாக சோறு மட்டும் போதும், தூங்குறதுக்கு இடம் மட்டும் போதும்னு சொல்லி வாழ்ந்திருந்தா இந்த உலகம் இன்றைக்கி பண்பாடு இல்லாமல் போயிருக்காது. ஒரு பண்பாடு இல்லை என்றால் பாரதம் இல்லை. நாம் பண்போடு வாழ்ந்திருந்தால் பாதகம் இல்லை. இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் வச்சுன்னுக்கிறான். கோமா வருது எனக்கு. ஆமாம், அதோ பார், இங்கே இருக்கிற டீ கடையில் போய் டீ குடிக்கலான்னா அவன் வெச்சினே இருக்கிறான். ஏழு மணிலேருந்து ஆறு என்னது ஏழு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளார தான் வெடிக்கணும், அதுக்கு மேலே வெடிக்கக்கூடாதுன்னு பேப்பரில் போட்டு வச்சுருக்கான். சட்டம் ஏற்றி வச்சுருக்கான். இங்கே வெடிச்சுன்னு இருக்கிறான். நான் எப்படா போய் டீ குடிப்பேன்? எங்கே பார்த்தாலும் வச்சுக்கிறான். மழையில் வெடிச்சுன்னு இருக்கிறான். மழையில் வெடிக்கிறான். என் அறிவு கட்டுவான், முட்டா பையன், திருட்டு பையன். எங்கேருந்துடா வந்தது உங்களுக்கு காசு வெடி வாங்குறதுக்கு? திருட்டு தான்டா அவன், திருட்டு தான்டா. டேய், ஏதாவது பிச்சைக்காரன் வெடி வெடிக்கிறானா? பிச்சைக்காரனுக்கு கொரோனா வந்ததா? பிச்சைக்காரனுக்கு கொரோனா வந்ததாடா? உனக்கு ஏன்டா கொரோனா வரல?